Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஜெபத்தினாலே காத்திருக்கும் பொழுது அவர் நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு செவிசாய்த்து நமக்கு மனம் இறங்கி ஒவ்வொரு காலைதோறும் நமக்கு புதிய பெலனை தந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். துன்ப நேரத்தில் அவர் நம்மை ரட்சித்து விடுவிக்கிறார். நாம் எதற்கும் பயப்படாமல் கர்த்தரையே பற்றி கொண்டு அவரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்து நாம் முழு மனதோடு அவரை துதித்து மகிமைப்படுத்தி அவரிடத்தில் இருந்து இரக்கமும் கிருபையும் பெறுவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.